வணக்கம். எத்தனையோ பேரு பகவத்கீதைக்கு விளக்க உரை எழுதியிருக்கிறாங்க. ஆனா சுவாமி சித்பவானந்தர் எழுதின விளக்க உரை மாதிரி யுனிக், தனித்துவம் வாய்ந்தது, அது மாதிரியான விளக்க உரை இதுவரைக்கும் எதுவுமே வரலங்க. I am quite sure about it. அது ஏன்னு கேட்டீங்கன்னா, சுவாமி சித்பவானந்தர் வியாச மகரிஷி பயன்படுத்திய சில வார்த்தைகளினுடைய உள்ளார்ந்த அர்த்தத்தை மனசுல வாங்கிக்கிட்டு அந்த கதாபாத்திரத்தின் மனசுக்குள்ளார பயணம் செய்து அவர்களது உணர்வுகளை நல்லா புரிஞ்சுக்கிட்டு பிறகு தத்ரூபமாக நம்ம கண்ணு முன்னாடி அந்த கதாபாத்திரத்தை அப்படி நிப்பாட்டுறாரு. ஆரம்பத்துல அர்ஜுனனுக்கு தயக்கம், மயக்கம், கலக்கம். ஆனா that fellow listens to Lord Krishna. Krishna பரமாத்மா சொல்றதை அவன் நல்லா கேட்கிறான், ஒபீடியண்டா இருக்கிறான். கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, இது உனக்கு பொருந்தாது. It doth not befit thee, thou art Atman imperishable, yield not to unmanliness O son of Pritha. Unmanliness, கோழைத்தனத்திற்கு நீ இடம் கொடுத்து விடாதே, நீ ஆத்மஸ்வரூபம் என்பதை மறந்து விடாதே, இது உனக்கு பொருந்தாது. கீழே போட்ட காண்டிபத்தை அப்படி எடுத்து தர்மத்தை நிலைநாட்ட தயாராகி விட்டான். ஆனால் துரியோதனன் யார் பேச்சையும் கேட்க மாட்டான். அவன் துரோணருக்கு முன்னாடி ஒரு தேள் மாதிரி, தண்ணியில விழுந்த தேள் மாதிரி துரியோதனன். துரோணர் ஒவ்வொரு முறையும் அவனை அப்படி தூக்கும் போது அவரை கொட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. முதல்ல அவனுக்கு பயம் வந்துருச்சு. மென்டல் டிஃபீட்ன்றத சூசகமா வியாச மகரிஷி சொல்லிடுறாரு. அவன் பாண்டவர் படைய பார்க்கிறான். பாண்டவர் படைக்கு அவர் கொடுக்கிற வார்த்தை பர்யாப்தம். பர்யாப்தம் அப்படின்னாக்கா well knit, organised, disciplined within the boundaries of dharma. கட்டுப்பாடு மிகுந்த தர்மம் நியதிகளுக்கு கட்டுப்பட்ட பாண்டவரது படை. இந்த குணங்கள் எல்லாமே துரியோதனன்ட்ட கிடையாது. அதனால அவனுக்கு அதை பார்த்த உடனே பயம் வந்துருது. அப்படியே இவன் கண்ணு அவன் படைய பார்க்குது. அபர்யாப்தம், அன்லிமிட்டெட், கொஞ்சம் கூட கட்டுப்பாடே இல்லாம தர்ம நியதிகளுக்கு கட்டுப்படாத ஒரு படை அவனது படை. இதை பார்த்த உடனே அவனுக்கு பயம் அதிகமாகி விட்டது. ஒரு பயந்த குழந்தை அப்பா அவனுடைய கால் அப்படி இறுக்கி கட்டி பிடிக்கிற மாதிரி இவன் என்ன பண்றான், நேரா துரோணர்கிட்ட போய் அவர் காலை கட்டி பிடிச்சிடுறான்.
அவர் காலை கட்டி பிடிச்ச உடனே அவர் வாஞ்சையோடு அவனை பார்க்கிறாரு. அவனை பார்த்துட்டு ரொம்ப அன்பா சில வார்த்தைகள் சொல்லும் போது இவனுக்கு துரோணரை மன்னிக்க முடியல. அவரை பார்த்து சொல்றான், இங்க பாருங்க சாமி, நீங்க எதுக்காக இந்த வில் வித்தைய இந்த பாண்டவர்களுக்கு கத்துக் கொடுத்தீங்க? இதை நீங்க கத்துக் கொடுக்காம இருந்திருந்தீங்கன்னாக்கா இன்னைக்கு நானும் கர்ணனும் மட்டுமே போதும் இவங்களை ஜெயிக்கிறதுக்கு அப்படின்னு திட்டிட்டு அப்புறமும் இவன் மனசு ஆறல. த்விஜாத்தமா அப்படின்ற வார்த்தையை வியாச மகரிஷி பயன்படுத்துறாரு. ட்வைஸ் பார்ன், இரு பிறப்பாளர்கள், அது பிராமணர்களுக்கே உரியது அப்படி சொல்லி துரோணரை திட்டுறான். ஓய் பிராமணரே, நீரு இந்த வில் வித்தையெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கா லாயக்கு? கத்தி கபடாலாம் ஏயா தூக்குற நீயே? நீ கோயில்ல போய் பூஜை புனஸ்காரம் செய்ய வேண்டியது தானே அப்படின்னு அவர் ரொம்ப அந்த மைன்யூட் பாயிண்ட்டை வந்து டச் பண்ணி இன்சல்ட் பண்றாங்க. மனம் புண்படும்படி பேசுறான். ஆனா அடுத்த நிமிஷமே அலர்ட் ஆயிடுறான். ஐயையோ, இப்படி சொன்னோம்னாக்கா இந்த துரோணாச்சாரியார் நம்ம படையை விட்டு நேரா பாண்டவர் படையில போய் சேர்ந்துட்டாருன்னா, போகும்போது அவர் சும்மாவா போவாரு? கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய கிருபர் அவருடைய மச்சினை அஸ்வத்தாமா பையன் எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிடுவாரு. அந்த பயம் வந்துருதுங்க அவனுக்கு. அதனால முகஸ்துதி பண்றான். அதாவது ஒருத்தரை கவுக்கிறதுக்கு கடைசி ஆயுதமா ஒருத்தன் பயன்படுத்துறது முகஸ்துதி. ஐஸ் வைக்கிறான். ஆக்சுவலா இவங்க துரியோதனது படையில முதன்மையாக இருப்பது ஃபீல்டு மார்ஷல் பீஷ்மா. ஆனா இவன் சொல்றான், உங்களுக்கு அடுத்துதான் பீஷ்மா, ஃபீல்டு மார்ஷல் பீஷ்மர் உங்களுக்கு அடுத்துதான் அப்படின்றத எப்படி சொல்றான் தெரியுமா? துரோணாச்சாரியாரே, நீங்க எவ்வளவு பெரியவர், உங்க பக்கத்துல பீஷ்மர் இருக்கிறாரு. அப்புறம் உறவுகளை சொல்லி அவர் ஐஸ் வைக்கிறான். உங்க மச்சினே கிருபா அவர் இருக்கிறாரு, உங்க பையன் அஸ்வத்தாமா அவர் இருக்கிறாரு, இவங்கெல்லாம் இருக்கும்போது நம்ம தோத்து போயிருவோமா? நீங்க என் பக்கத்திலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்றான். ஆக இந்த முதல் நாள் அன்றைக்கேவும் அவன் மனசுல பயம் வருது, குழப்பம் வருது, தொடை நடுங்கி போறான். அங்கேயே வியாச மகரிஷி ஒரு சின்ன ஒரு ஹிண்ட் கொடுக்கிறாரு, இவன் தோத்து போவான் அப்படின்னு. ஷேக்ஸ்பியர் டிராமால ஃபர்ஸ்ட் சீன்லயே ஹிண்ட் கொடுத்துருவார், இம்பெண்டிங் டேஞ்சர், வரக்கூடிய கேட்டஸ்ட்ராஃபி, வரக்கூடிய ட்ராஜடி எப்படி இருக்கும் அப்படின்னு கொடுப்பாரு. அது மாதிரி வியாச மகரிஷி இந்த முதல் சீன்ல முதல் நாள் துரியோதனது மனநிலையை நமக்கு முன்னாடி சித்பவானந்த சுவாமி அழகா படம் பிடிச்சு காமிக்கிறாரு. அங்கேயே ஒரு ஹிண்ட் கொடுத்துடுறாரு, பாரத போர்ல துரியோதனன் கௌரவ படைகள் தோற்க போகிறது. இப்படி தத்ரூபமாக கதாபாத்திரத்தை நம்ம கண்ணு முன்னாடி நிப்பாட்டுறாரு சுவாமி சித்பவானந்தர். அவர் பாரத தேசத்தின் பொக்கிஷம். நன்றி.